சென்னை ஆலந்தூரில் நடைபெறும் தொடர் சைக்கிள் திருட்டு பரங்கிமலை ரயில் நிலையம் அருகே பட்டப்பகலில் சைக்கிள் திருடும் நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சென்னையை அடுத்த ஆலந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே இரவு நேரங்களில் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சைக்கிள்கள் தொடர்ந்து திருடு போய் வந்துள்ளது. இந்நிலையில் அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவிக்களை ஆய்வு செய்யும் பொழுது ஆலந்தூரில் நிதிமேல் நிலைப்பள்ளி அருகே மர்ம நபர் ஒருவர் அங்கும் இங்கும் நோட்டமிடுவதையும் பின்னர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சைக்கிளை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இந்நிலையில் அதே நபர் மீண்டும் பட்டப்பகலில் பொதுமக்கள் அதிகம் நடமாடக்கூடிய ரயில் நிலையம் அருகே சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் உபயோகிக்கக்கூடிய விலை உயர்ந்த சைக்கிள்களை அந்த நபர் குறிவைத்து திருடி செல்வது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு சைக்கிளில் விலை பத்தாயிரம் ரூபாய் வரை இருக்கும் என தெரிவிக்கின்றனர். இதுபோன்று ஆலந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருபதற்கும் மேற்பட்ட சைக்கிள்கள் திருடு போய் உள்ளதாகவும் அப்பகுதிவாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுபோன்று தொடர் சைக்கிள் திருட்டில் ஈடுபட்டு வரும் நபரை பிடிக்க காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதிவாசிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.